இலக்கு இல்லாத மனிதன் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, மனிதனாய் பிறந்தால் எல்லாருக்கும் நிச்சயமாக ஒரு ஏம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. அந்த கோல் அப்படிங்கிறது இல்லைன்னா அவன் வந்து மனுஷனா பிறந்தது வேஸ்ட். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல பிறந்ததே ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறதுக்காக மட்டும்தானே தவிர சும்மா நம்ம நாட்களை கழிக்கிறதுக்காக கிடையாது. சரியா? சரி, எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஏம் இருக்கும், நிச்சயமா இருக்கும். இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க. பட் அப்படி இருக்கவும் கூடாதுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். சரி, அந்த ஏம அடையிறதுக்காக சிலர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. சரியா? கஷ்டப்பட்டு உழைச்சா நிச்சயமா ஒரு நாள் நம்ம ஆசைப்பட்ட இலக்கை அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட வெற்றியும் பெறுவாங்க. சரியா? ஆனா ஒரு சிலரோட மனசுல என்ன இருக்கும், நம்ம நம்ம வேலைகளை நம்ம கரெக்டா தான் செய்யறோம், தினமும் நான் என்னோட கோலுக்காக நான் முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கேன், ஆனா நான் என்ன பண்ணாலும் என் லைஃப்ல நான் தோல்வியை தான் அடைஞ்சிடுறேன், அதுல வந்து ஒரு பவரே இல்ல, நான் கரெக்டா வேலை செஞ்சும் அதுல ஒரு வேல்யூவே எனக்கு கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவோம். கரெக்டா? ஏன்னா நம்ம சில விஷயங்களை தெளிவா பண்ணாதனாலதான் சில தவறுகள். சரி, தோல்வியை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம நம்ம சில விஷயங்களை பண்றோம். அதனாலதான் நமக்கு பிரச்சனைகளை ஆரம்பிக்குது. ஓகேவா? சரி, அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? சரிங்க, எக்ஸாம்பிள் எப்படி சொல்றேன்னா, நீங்க ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க. ஆனா அந்த பணக்காரன் ஆவறதுக்கு கரெக்டான வேலைகளை நீங்க செய்ய மாட்டீங்க. லைக் எக்ஸாம்பிள், இப்போ பணக்காரங்களா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பணத்தை வேலை செய்வாங்க. நம்ம மோஸ்டா என்ன பண்ணுவோம், நம்ம காலையில 9 o'clock work பண்றோம், 6 o'clock வரைக்கும் நம்ம ஒர்க் பண்றோம்னு வச்சுக்கோங்க. 9 o'clock start பண்ணி 6 o'clock வரைக்கும் நம்ம ஒர்க் போயிட்டு இருக்கு. நம்மளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி அது மூலமா நம்ம பணம் சம்பாதிப்போம். இது 9 to 6 work, கரெக்டா? ஆனா பணக்காரங்க அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும் போதும் அவங்க பணத்தை வேலை செய்வாங்க. லைக் எக்ஸாம்பிள், ரெண்ட் மூலமா சம்பாதிக்கிறது. ஸோ பாசிவ் இன்கம்ஸ என்ன பண்ணுவாங்க, அதிகப்படுத்துவாங்க. ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வேற வழியில இருந்தும் எக்ஸ்ட்ரா இன்கம் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. ஓகேவா? ஆனா நம்ம இந்த விஷயத்துல எல்லாம் என்ன பண்ணுவோம், தவறு பண்ணுவோம். ஏன்னா நம்ம பணக்காரங்களை ஆகணும் அப்படிங்கிற ஆசை நம்ம கிட்ட இருக்கும். பட் நம்ம சிந்தனைகளை மாத்தணும். இந்த மாதிரி தவறுகள்லாம் நம்ம பண்றோம், அதனாலதான் நமக்கு வந்து தோல்வி கிடைக்குது. சோ அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், எந்த மாதிரி நம்ம யோசிக்கணும் அப்படிங்கறத நம்ம பண்ணாதனாலதான் நம்ம தோல்வியை பார்த்து போறோம்.
சரி, இப்போ எதனால நம்ம தோல்வி அடைகிறோம்? அதுக்கு நம்மளோட மைண்ட் செட் தான் காரணம். நம்ம மைண்ட் செட்டை மாத்தினாதான் நம்ம வந்து நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. லைக் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம், ஒரு வேலையை நம்ம பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம பொறுப்பா பண்ண கத்துக்கணும். அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் வேலை. எந்த வேலையா இருந்தாலும் அதை நம்ம பொறுப்பா பண்ணணும். பொறுப்பா பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி அது ரிசல்ட் வர நம்ம வைக்கணும். ரிசல்ட் நம்ம கொண்டு வரணும். நம்ம செஞ்சோம், அது ரிசல்ட் வருது. அதாவது நம்ம வேலைக்கு போனோம், அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க, இது மாரி நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க கூடாது. இது நம்ம அதை பொறுப்பா நம்ம எந்த அளவுக்கு பண்றோமோ அதுக்கேத்த மாதிரி ரிசல்ட் அது மெதுவானாலும் பின்னாடி கண்டிப்பா அது தரும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம பண்ணணும். சரிங்க, தோல்வியை நோக்கி நம்ம போறோம் அப்படிங்கிறதுக்காக சில அறிகுறிகளை மட்டும் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றதா நம்ம சேனலோட நோக்கம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஸ்க்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா நம்ம லைஃப்ல, அதை நம்ம எடுக்கிறதுக்கு பயப்படவே கூடாது. ஆனா நம்ம ஒரு விஷயம் இதுல வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணா ஃபியூச்சர்ல நமக்கு நல்ல கோல், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா என்ன பண்ணுவோம், அந்த விஷயத்த நம்ம அவ்வளவு சீக்கிரத்துல கையில எடுத்துட மாட்டோம். அதுக்கு பதிலா சரி இது நம்ம பண்ணா நம்ம வந்து கஷ்டப்படுவோம், சோ ஈஸியான விஷயங்களை நம்ம ஏதாச்சும் எடுத்துக்கலாம், நம்ம லைஃப நம்ம ஜாலியா ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குன்னு தனிப்பட்ட நம்ம ஆசைப்படுற சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சில தவறான விஷயங்களை நம்ம கையில எடுக்கிறது. சோ அப்படி நம்ம பண்றதுனால நம்ம என்ன பண்றோம்னா தோல்வி வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அதை நீங்க என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். ஓகேவா? நிச்சயமா இதுல ரிஸ்க் இருக்கு. ஆனா ரிஸ்க் எடுத்தா ஃபியூச்சர் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா அதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும். அதுக்கான என்னென்ன வேல்யூ கிடைக்கும், சரி நம்ம இதை பண்ணா இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. சரியா? இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு முழு மனசோட அந்த விஷயத்தை நம்ம பண்றோமோ ஃபியூச்சர்ல நம்ம லைஃப் நல்லா இருக்கும். இன்னைக்கு ஜாலியா இருந்துட்டு ஃபியூச்சர்ல நம்ம கஷ்டப்படுற மாதிரி நம்ம லைஃப் மாறிடும். சோ ரிஸ்க் இருந்துச்சுன்னா நிச்சயமா அதை தைரியமா எடுத்து பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு மனதைரியம் இன்னும் அதிகரிக்கும். நெக்ஸ்ட் இன்னும் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் உங்களுக்கு அதை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் உருவாகும். செகண்ட் விஷயம் என்னன்னா பொறுப்பு இருக்கணும். சரி, பொறுப்புனா என்ன? சிம்பிளா காலையில எந்திரிச்சோன்னா நம்ம வேலைகள்லாம் நம்ம கரெக்டா பண்றோம், நம்ம கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு அப்படின்னு இல்ல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றது கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கான ஏம் வந்து சின்ன விஷயம் கிடையாது, நம்மளோட ஏம் ரொம்பவே பெருசு. சோ அதுக்காக நம்ம கரெக்டா ஒரு கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணணும். ஒரு விஷயத்த இன்னைக்கு பண்ணணும்னா அந்த டைமுக்குள்ள நம்ம முடிக்கிறதுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணணும். அதை நம்ம தள்ளி போடக்கூடாது. எந்த அளவுக்கு அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஈஸியா நம்மளோட ரொட்டைன் வந்து போகும். ஓகேவா? தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விமர்சனம்.
நம்ம என்ன பண்ணாலும் இந்த உலகம் நம்மள விமர்சிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மள சொல்லி காயப்படுத்தி நம்மளோட ஏம ஸ்டாப் பண்றதுக்கு நிறைய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, சரி, விமர்சனம் அப்படிங்கும்போது நீங்க வந்து இப்போ ஒரு விஷயத்த பத்தி பேசுறீங்க, அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க பேசுவாங்க. நீங்க பேசல, அவங்க அப்பவும் பேசுவாங்க. நீங்க நடந்தா பேசுவாங்க, சிரிச்சா பேசுவாங்க. நீங்க என்ன பண்ணாலும் அதை வச்சு அவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ரொம்பவே ஈஸியான வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றம் கண்டுபிடிக்கிறது. சோ அடுத்தவங்க நம்ம மேல குத்தம் கண்டுபிடிக்கிற வேலைய ரொம்ப ஈஸியா பண்ணிடுவாங்க. சரியா? யாரா இருந்தாலும் அது ஈஸியா கண்டுபிடி. எவ்வளவு நீங்க பர்ஃபெக்டா ஒரு வேலையை நீங்க பண்ணிருந்தாங்கனாலும் அதுல ஈஸியா ஒரு தப்பு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி நம்ம செய்யற வேலை, நம்மளோட ஏம் கரெக்டா, அதுல இருந்து குற்றத்தை கண்டுபிடிச்சு ஏதாச்சும் விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு நாம பயப்படவே கூடாது. யார் என்ன சொன்னாலும் நமக்கான கோல்ல இருந்து பின் தங்கிடவே கூடாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? லைஃப்ல எப்பவுமே ஒரு அர்த்தமில்லாத வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஓகேவா? எனக்கு வந்து இந்த மாதிரி ஆசைகள் கனவுகள்லாம் இருக்கு, பட் லைஃப் ஃபுல்லா நான் அதை பண்ணாமலே போயிருவனோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. ஏன் தெரியுமா? இப்போ நீங்க வந்து ஒரு போட்டோகிராஃபி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இன்னைக்கு அந்த விஷயத்த நீங்க பண்ணுங்க, இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஒரு 10 வருஷம் கழிச்சியோ ஒரு 20 வருஷம் கழிச்சியோ நீங்க வந்து என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா, அன்னைக்கு நான் ஆசைப்பட்டேன் பண்ணாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. லைஃப்ல ஆசைப்பட்ட விஷயத்த நிச்சயமா பண்ணணும். அப்பதான் லைஃப் வந்து என்ன ஆகும், முழுமையடையும். ஓகேவா? சும்மா ஒரு ஏதோ ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லாம வாழ்ந்துடாதீங்க. உங்களோட லைஃபுக்கு நீங்க மட்டும்தான் அந்த வேல்யூ இம்பார்ட்டன்ட் எல்லாமே கொடுக்க முடியும். வேற யாரும் உங்களோட ஆசைக்கும் கனவுக்காகவும் போராட மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா நீங்க தான் அதுக்காக பேசணும். வேற யாரும் வந்து உங்களுக்கு நிக்க மாட்டாங்க. அது நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. நான் நினைச்சேன், இன்னைக்கு நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரிதான் நீங்க பண்ணணும். அதுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ஏன்னா ஆசைப்பட்டிருக்கோம்ல, நம்ம ஆசைப்படுறது தானே முக்கியம், அதுதானே நம்ம லைஃப்ல நம்ம பெஸ்டா பண்ணணும். அதே சமயத்துல ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னாலும் இது என்னோட விதி, இது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. அது எனக்கு லக் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. லக் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு ஒரு முயற்சி நம்ம பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஒரு விஷயத்துல தப்பு அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு காரணம் நம்ம தான். நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வரலன்னா நீங்க கரெக்டான இன்புட் கொடுக்கல அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே தவிர நம்ம லக் இல்ல, நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு வெற்றி கிடைக்காது. எனக்கான டைம் வரல, எனக்கான டைம் வரல, உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட வேலைகள் ஏதோ அதை செஞ்சுட்டே இருக்கணும். நிச்சயமா அதை நம்மளோட உழைப்பு எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும்போது அது வெற்றி அப்படிங்கிறது நீங்க மனசார ஆசைப்பட்ட அந்த வெற்றி நிச்சயமாவே கிடைக்கும். பழைய விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கிறது அது நம்ம லைஃப்ல நம்ம செய்யற ஒரு மிகப்பெரிய தவறு. ஓகேவா? அதுவே ரொம்ப ஓவர் திங்கிங் ஆகி நம்ம கரண்ட்ல நம்ம லைஃப்ல என்ன விஷயம் செய்யணுமோ அதை நம்ம பெர்ஃபெக்டா பண்ண முடியாது. சோ அது நம்ம தோல்வியை தான் சந்திக்க போறோம் அப்படிங்கிறதுக்குள்ளான ஒரு மிகப்பெரிய அறிகுறி. தயவு செஞ்சு இதை மட்டும் செய்யாதீங்க. முடிஞ்சு போன விஷயத்த தூக்கி போட்டுருங்க. அதையே இப்ப கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நடந்துச்சு, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனால நான் வந்து எதுவுமே லைஃப்ல பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசக்கூடாது. அடுத்தவங்க நம்ம மேல திணிக்கிற நிறைய அறிவுரைகளையும் நம்ம ஏத்துக்கிட்டு அதையும் நினைச்சிட்டு புலம்பிட்டு இருந்தோம்னா எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அதை நமக்குள்ள நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. நமக்கு நல்லது நினைக்கிறவங்க இந்த மாதிரி நம்மள காயப்படுத்த மாட்டாங்க. அதாவது நீ செய்யற விஷயம் தவறு, நீ வந்து தவறான வழியில போறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தப்பான அட்வைஸ் கொடுக்குறவங்கள நம்ம அவங்கள வேல்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. சோ அந்த மாதிரி விமர்சனங்களும் நமக்கு தேவையில்லை. சோ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட லைஃப்ல வெற்றி பண்றதுக்கு நம்மளோட திங்கிங் எப்படி இருக்கணும் அப்படிங்கறதா முக்கியம். சோ நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, லைக் எக்ஸாம்பிள் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை சுத்தி நிறைய கடனோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு, ஓகேவா? அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு கரெக்டான வே நமக்கு கிடைக்குதா? ஒரு விஷயத்த பெர்ஃபெக்டா முழுசா கத்துக்கிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் நடக்கிற காரியம் கிடையாது. நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, சரியா? அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டா வேல்யூவா வருதோ நீங்க அந்த அளவுக்கு அதை நீங்க தினம் தினம் கத்துக்கிட்டு பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா ஒரு நாள் வெற்றியை நீங்க அடைவீங்க. சோ இந்த மாதிரி நிறைய தவறுகளை பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் தோல்வியே நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் நீங்க பண்ணிட்டே இருக்கும்போது அது தவறு அப்படின்னு ஆச்சுனாலும் அதுலயே நீங்க ஸ்டக் ஆகி நிக்க கூடாது. நெக்ஸ்ட் அதுக்கான சொல்யூஷனை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வேயை நம்ம பார்த்துட்டு போயிடணும். அப்பதான் நம்ம வெற்றியை அடைய முடியும். மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.